Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா பொடி வறுவல் தான் பார்க்க போகிறோம். இந்த மசாலா பொடி வறுவல் வந்து இந்த மசாலா பொடி ரொம்பவே டேஸ்டியாகவே இருக்கும். நான் இது வந்து ஆல்ரெடி வெண்டைக்காய் பொரியல் செய்யும் போது இந்த மசாலா பொடி எப்படி செய்யணுங்கிறத காமிச்சிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த மசாலா பொடியை வச்சு இன்னைக்கு உருளைக்கிழங்கு பொடி வறுவல் செய்ய போகிறோம். இது நல்லா ஈஸியாக சிம்பிளாக உள்ள மெத்தடில் சூப்பராகவே நம்ம செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். என்னோட வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னோட வீடியோக்குள்ள போகலாம். நல்லா வேக வச்ச உருளைக்கிழங்குல நல்லா சூப்பரா இந்த மசாலா வறுவல் செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம் அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். 10 நிமிஷத்துல சூப்பரா செஞ்சிடலாம். நல்லா ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கடாயில தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு பொடியா கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு 2 சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். வெங்காயத்தை ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ நல்லா வேக வச்சு உருளைக்கிழங்க பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்ன சைஸா கட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த உப்பும் மசாலாவும் உருளைக்கிழங்குல நல்லா கோட் ஆகணும். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குக் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சிருக்கோம், அதனால இது 10 நிமிஷத்துல லோ ஃப்ளேம்ல சூப்பராகவே குக் பண்ணிடலாம். நல்லா எல்லா பக்கமும் ஒன்று போல கலந்து விட்டுட்டோம்னா உப்பு எல்லா பக்கமும் உருளைக்கிழங்குல நல்லா கோட் ஆயிரும். இதுல அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், மல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி வச்சிருப்பேன். இதோட மல்லித்தலையும் சேர்த்துக்கோங்க. இந்த பொடியை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து பொடிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி பொரியல், வெண்டைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் அதுக்கெல்லாம் சேர்க்கும் போது ரொம்பவே வாசனையா சூப்பராகவே இருக்கும்.
நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்ல ஒரு வாசனை வருது, சூப்பராகவே இருக்கு. இது நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம் அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு லெமன் சாதத்தோட இந்த உருளைக்கிழங்கு பொடி வறுவலை வச்சு கொடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Okay friends, thank you.